ஆயிரம் தான் இருந்தாலும் ஒரு பொண்ணாக இருந்து தான் வாசிகமாக இவ்வளோ தூரத்துக்கு வந்திருக்காங்க. அது கூட தெரியாமல் ஒரு வீட்டுக்கு வந்த மருமகளை எவ்வளோ தூரத்துக்கு கஷ்டப்படுத்தணுமோ அவ்வளோ தூரத்துக்கு கஷ்டப்படுத்துகிறாங்கன்னு தான் சொல்லலாம். இப்படியும் ஒருத்தர் இருக்காங்களான்னு பார்த்தா இப்படியும் இருக்காங்க ஒரு சிலர் அப்படின்னு சொல்லி காமிக்கிறதுக்கு தான் வாசுகி அம்மாவை உதாரணமாக இங்கே சீரியலில் காமிச்சிருக்காங்கன்னு சொல்லலாம். மருமக பிடிக்கலைன்னா அந்த மருமகளை எவ்வளோ தூரத்துக்கு கஷ்டப்படுத்தணுமோ அவ்வளோ தூரத்துக்கு கஷ்டப்படுத்துகிறவங்களா தான் இருக்காங்க. வேறு எபிசோட் எந்த மாதிரி இருக்கும்னு சொல்லிட்டு ஒரு ப்ரிவியூ பார்த்துலாம். பார்க்குறதுக்கு முன்னாடி என்னோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஆதரவு தெரிவிங்க. வர எபிசோடில் கண்டிப்பாக வாசியமாக ரொம்பவே கடுப்பாக்கி நிற்க போகிறாங்க. அப்படி என்ன நடக்க போகுதுன்னா, தனம் மற்றும் கதிரேசன் ரொம்பவே சந்தோஷமாக ஹாப்பியாக பொங்கலை கொண்டாட போகிறாங்கன்னு தான் சொல்லலாம். அதுவும் யார் கூடனா ருக்மணி அம்மாவை கூட தான் கொண்டாட போகிறாங்க. இதை பார்த்த வாசிகமாக ரொம்பவே கஷ்டப்பட போகிறாங்கன்னு சொல்லலாம். ஆனால் கதிரேசன் யாருக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க போகிறாங்கன்னா ருக்மணி அம்மாவுக்கு தான் இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பாங்க. எதனாலனா அவங்க பெருந்தன்மையாக தன்னோட வீட்டுக்கு வந்து தனத்துக்காக தனம் கஷ்டப்படக்கூடாது அப்படின்றதுக்காக ஒரு அம்மான்ற ஸ்தானத்தில் வந்து இவ்வளோ தூரம் செஞ்சுருக்காங்க. அவங்கள மதிச்சே ஆகணும்னு சொல்லிட்டு அவங்களுக்கு மதிப்பு கொடுக்க போகிறாங்க. இதை பார்த்தா வாசுகி அம்மா, பெத்தவனா இங்கே இருக்கேன், அவனை பாரு உருகி உருகி அம்மா அம்மான்னு சொல்லிட்டு ருக்மணியை போய் இவ்வளோ தூரம் கொண்டாடுறான் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ண போகிறாங்க வாசுகி அம்மா. ஆனால் கதிரேசன் இதை பற்றி எதுவுமே கவலை கொள்ளாமல் என்ன பண்ண போகிறான்னா, தனத்தை கஷ்டப்படுத்தினது வாசுகி அம்மா மேலே தான் தப்பு அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டு தன்னோட தலைப்பொங்கலை அழகாக செலிப்ரேட் பண்ண போகிறாங்க தான் சொல்லலாம். அப்போ கூட இருக்கிற ருக்மணியை பார்த்து ரொம்பவே பொறாமப்பட போகிறாங்க வாசுகி அம்மா. வர எபிசோடு இந்த மாதிரி தாங்க இருக்க போகுது. பொங்கல் முடிஞ்சதும் தான் இனி அவங்க வீட்டு பால் காய்ச்சி எப்படி நடக்க போகுது, எந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இவங்க பார்க்க போகிறாங்க அப்படின்றதான் இனி வர எபிசோடில் தெரிய போகுது. ஆஹா, இதை பார்க்குறதுக்கே ரொம்பவே அழகாக இருக்குது அப்படின்னு தான் சொல்லலாம். அப்படி தான் இன்றைக்கும் எபிசோடில் ரொம்பவே சுவாரஸ்யமாக போச்சு, அதுவும் ரொமான்ஸாகவும் போச்சுன்னு சொல்லலாம். அப்படி என்ன நடந்துச்சுன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா என்னோட சேனலை மறக்காமல் சப்போர்ட் பண்ணி ஆதரவு தெரிவிங்க. இன்னைக்கான எபிசோடில் தனத்துக்கும் கதிரேசனுக்கும் இடையிலான நெருக்கம் தான் அதிகமாச்சுன்னு சொல்லலாம். அப்படி என்ன நடந்துச்சு அப்படின்னு நினைக்கிறீங்களா? ஒன்றும் இல்லைங்க, தைப்பொங்கல் சீர் கண்டிப்பாக ருக்மணி அம்மா தான் கொண்டு வந்து செய்வாங்க அப்படின்னு சொல்லி தான் நம்ம எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருந்தோம். அதே மாதிரி தான் தைப்பொங்கல் சீர் கொண்டு வந்துட்டாங்க. ருக்மணி அம்மா கொண்டு வந்த சீரில் தான் இவங்க ரெண்டு பேருக்கு இடையிலான நெருக்கமும் காதலும் தெரிய ஆரம்பிச்சிச்சு. அது எப்படி தெரிஞ்சிச்சுன்னா, ருக்மணி அம்மா என்ன கொண்டு வந்தாங்கன்னா ரெண்டு மோதிரம் கொண்டு வந்தாங்க. ரெண்டு மோதிரத்தையும் ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் போட சொன்னாங்க. ரெண்டு பேருமே ஒருத்தர் விரல ஒருத்தர் மாற்றி மாற்றி போடும்போது ரெண்டு பேருமே சந்தோஷமாக போட்டாங்கன்னு சொல்லலாம். அவங்களுக்கு இடையிலான நெருக்கமும் காதலும் வெளிப்படையாக தோன்றுச்சுன்னு சொல்லலாம் இன்னைக்கான எபிசோடில். இன்னைக்கான எபிசோடில் தனம் ரொம்பவே எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. எப்படி இருந்தாலும் தைப்பொங்கல் சீர் தன்னோட வீட்டிலேருந்து கொண்டு வந்துருவாங்களோ அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்துக்கிட்டே காத்துட்டு இருந்தாங்க. இது நடக்காதுன்னு தெரிஞ்சதுமே தன்னோட வேலையை பார்க்க போயிட்டாங்க தனம். ஆனால் வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது வாசியம்மா வராங்க. வாசியம்மா வரும்போது என்ன சமையல் செஞ்சிருக்கா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது தான் இந்த மாதிரி சாம்பார் தான் வைக்கணும் அப்படின்னு சொல்லும்போது, இல்லை நீ நேற்று வச்சா சாம்பாரே அப்படியே கிடக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. அதனால் பழைய சாம்பாரே சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிடுவாங்க.
அப்போ சொல்லிக்கிட்டு இருக்கும்போது ரொம்பவே திட்ட ஆரம்பிச்சிருவாங்க. நீ செய்கிற சாப்பாடெலாம் குப்பைக்கு தான் போகுது, எவ்வளோ இதுவும் நீ நிறையா வச்சிடுற அப்படின்னு சொல்லிட்டு வாசியமாக சொல்கிறாங்க. இதெல்லாம் உங்கள் வீட்டில் இருந்து கொடுக்குறாங்களா, இதெல்லாம் இவ்வளோ வேஸ்ட் பண்ணுறா அப்படின்னு சொல்லிட்டு வாசியமாக திட்டுறாங்க. இதை பார்த்தா டக்ளஸ் மாமா வராங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, என்னக்கா நல்ல நாள் அதுமா தனத்தை இப்படி திட்டிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்கவும், ஆமாடா நான் பேசினா கூட உனக்கு சத்தம் போடுற மாதிரி தான் கேட்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்போ தான் டக்ளஸ் சொல்லுவாங்க, ஆமாம் நீ பேசுகிறது தான் தெரு வரைக்கும் கேட்குதே அப்படின்னு சொல்லிட்டு டக்ளஸ் சொல்லவும், என்னடா சொல்லிட்டேன், இவன் சாம்பார் ஃபுல்லாகவே ஒரு சட்டி ஃபுல்லாக வச்சுட்றா, அதை யார்டா சாப்பிட்றது, சாப்பிடாம இருக்குது, அதனால பழைய குழம்பு ஊற்றி சாப்பிட்டுக்கிறோம் சொன்னேன், இவ வீட்டிலேருந்து கொண்டு வந்து சீரை எதுவும் இறக்கிட்டாங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. தான் டக்ளஸ் சொல்கிறாங்க, ஆமாக்கா நீ தான் எல்லா வேலையும் பார்க்கணும் வைக்கணும் நீ தான் சொல்லிட்டு அதை தான் தனம் செஞ்சுட்டு இருக்காங்க, நீ என்னன்னா இப்படி குறை சொல்லிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு டக்ளஸ் சொல்லவும் வாசியம்மா சொல்கிறாங்க, ஆமாம் ஒரு மாதத்துக்கு வர ஜாமான்லாம் ஒரு வாரத்தில் காலி பண்ணிடுறா, காலி பண்ணிட்டு இருக்கிறதெல்லாம் குப்பைக்கு தான் போகுது அப்படின்னு சொல்லிட்டு வாசியம்மா சொல்லுவாங்க. அதனால டக்ளஸ் என்ன சொல்லிட்டு போறாருன்னா, உன்னை திருத்தவே முடியாதுக்கா அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாரு. போகவுமே இங்கிட்ட தனம் கோச்சிட்டு அழுக போயிடுவாங்க. இப்படி இந்த மாதிரி நடக்கும்போது தான் டக்ளஸ் கதிரேசனை பார்க்க போவாங்க. என்ன மாப்பிள்ள இப்படி காலங்காத்தால உங்கள் அம்மா இப்படி பேசிகிட்டு இருக்கு, என்னதான் செய்ய அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது தான், அதுதான் மாமா எனக்கு யோசனையாக இருக்குது அப்படின்னு சொல்லி மாமா தனம் வீட்டிலேருந்து கொண்டு வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு கதிரேசன் கேட்குறாங்க.
எங்கள் அம்மா வேறு 11 மணிக்குள்ளே சீரெல்லாம் கொண்டு வந்து இறக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. எப்படி?
தான் டக்ளஸ் சொல்கிறாரு, இதுக்கு ஒரு வழி இருக்கு மாப்பிள்ள அப்படின்னு சொல்கிறாரு. நம்மளே சீர் பொருளெல்லாம் எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்துட்டு இங்கே வந்து சீருன்னு சொல்லிட்டு இறக்குறது தான் வேலை, அப்படி செஞ்சால் தான் அவங்க அம்மா வாயை மூடும் அப்படின்னு சொல்லிட்டு டக்ளஸ் சொல்கிறாரு. சரி வா மாமா போவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஜாமான் வாங்குறதுக்கு கிளம்புறாங்க. அந்த சமயத்தில் தான் யார் வராங்கன்னா ருக்மணி அம்மா வராங்க. ருக்மணி அம்மா மற்றும் மரகதம் இவங்க ரெண்டு பேருமே ஆட்டோலேருந்து இறங்கி வராங்க. வாங்க தம்பி உங்களை பார்க்க தானே வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லவுமே சரி வாங்க அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ளே போயிடறாங்க கதிரேசன். அப்பதான் ருக்மணி அம்மா சொல்லுவாங்க, நான் தனத்துக்காக பொங்கல் சீர் கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி ருக்மணி அம்மா சொல்கிறத கேட்டதுமே வாசி அம்மா என்ன நினைக்கிறாங்கன்னா, இது என்ன முறை நீங்கள் வந்து செய்கிறது, தனத்தோட அம்மா அப்பா தானே வந்து செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு பேசுவாங்க. கேட்ட ருக்மணி அம்மா என்ன சொல்லுவாங்கன்னா, என் வீட்டில் இருந்த வரைக்கும் தான் தனம் என்னோட வீட்டு மருமகளாக இருந்தா, எப்போ கதிரேசனை கல்யாணம் பண்ணிட்டு வந்துட்டாங்களோ இன்னொரு வீட்டுக்கு கல்யாணம் பண்ணி வந்ததுக்கப்புறம் தனம் வந்து என்னோட மருமக கிடையாது மக அப்படின்னு சொல்லிட்டு, அதனால தான் நான் தலைப்பொங்கல் சீர் வந்து நான் செய்ய வந்திருக்கேன், என்னோட மகள் தனத்துக்கு செய்ய வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி ருக்மணி அம்மா சொல்லுவாங்க. கேட்ட வாசியம்மா ரொம்பவே சைலண்ட் ஆயிடுவாங்க. இனி இதுக்கு மேலே எதுவும் பேச முடியாது, பேசுனா நம்மளுக்கு தான் அவமானம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது தான் என்ன பண்ணுறாங்கன்னா ருக்மணி அம்மா எல்லாத்தையும் சீர்பொருட்களையும் கொடுக்குறாங்க. கொடுக்கவும் மோதிரத்தையும் கொடுக்குறாங்க ரெண்டு பேருக்குமே. ரெண்டு பேருமே ஒருத்தர் ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் போட்டுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க. மாதிரி தலைப்பொங்கல் சீர் கொடுக்கும்போது என்ன பண்ணுறாங்கன்னா பொங்கல் பொருட்களையும் எடுத்து கொடுக்குறாங்க. அப்போ வாசிகமாக வாய் சும்மாவே இருக்காது. ஏன்னா அப்போ தான் சொல்கிறாங்க, நாங்கள் இந்த அரிசி பருப்புக்கெல்லாம் வக்கத்து போய் இருக்கோம் சொல்லிட்டு இதையும் கொண்டு வந்து கொடுக்குறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு வாசியமாக ரொம்பவே பேசுவாங்க. கேட்ட கதிரேசனுக்கு ரொம்பவே கோவம் வரும். பட் இருந்தாலுமே ருக்மணி அம்மா இதையும் கண்டுக்கிறாம அமைதியாகவே இருந்துருவாங்க. பரவாயில்ல நம்ம வந்தது வேலையை பார்த்துட்டு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு அமைதியாக இருப்பாங்க ருக்மணி அம்மா.
மட்டும் இல்லாமல் ருக்மணி அம்மா என்ன சொல்லுவாங்கன்னா, கதிரையும் தனத்தையும் மாற்றி மாற்றி மோதிரம் மாற்றிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. உடனே தனம் கதிரேசனுக்கு மோதிரம் போட்டு விடுவாங்க. கதிரேசனும் என்ன பண்ணுவாங்கன்னா தனத்துக்கு மோதிரம் போட்டு விடுவாங்க. இந்த ரெண்டு பேருமே இவங்க பண்ணுற ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்ததுமே ராதியாவுக்கு ரொம்பவே கடுப்பாக்கி போய் நிற்பாங்க. ருக்மணி அம்மா தனத்துக்கு அம்மா சொல்லிட்டு சீர் செஞ்சுட்டு போகிறத உண்மையிலே ரொம்பவே சந்தோஷமாக ஏற்றுக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க தனம். ஏன்னா நம்மளுக்கு யாருமே இல்லைன்னு நினச்சிட்டு இருந்தோம், பட் இருந்தாலுமே ருக்மணி அம்மா தனக்கு அம்மாவாக இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணுவாங்க தனம்.